அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க சுற்றுப்பயணத்தை, சாரி, முதலீட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு சென்னை வந்து இறங்குகிறார் முதல்வரும் திமுக தலைவருமான MK Stalin. செய்தியாளர்களையும் சந்திக்கிறார். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan தனது எக்ஸ் தள பக்கத்தில் வீடியோ ஒன்றை பதிவேற்றுகிறார். அந்த வீடியோவில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என தெளிவாக தெரிவிக்கிறார் thirumavalavan. இது அவர் பேசிய பழைய வீடியோ என்றாலும் பெரும் வைரலாகிறது. ஆனால் பதிவிட்ட சிறிது நேரத்திலேயே அந்த வீடியோவை நீக்கிவிட்டார் thirumavalavan. அத்தோடு விடவில்லை, மீண்டும் அதே வீடியோவை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்று குறிப்பிட்டு பதிவேற்றுகிறார். பின்னர் சிறிது நேரத்தில் அதனையும் நீக்கிவிடுகிறார். இப்படி ஒரே வீடியோவை இரண்டு முறை பதிவேற்றி இரண்டு முறையும் நீக்கியதால் அரசியல் களத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்துள்ள thirumavalavan திமுக கூட்டணியில் இருந்து விலக முடிவு செய்து விட்டதாகவே பல்வேறு கருத்துக்கள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. இது ரொம்பவே பழைய வீடியோ என சிலர் சப்பை கட்டு கட்டினாலும் இதனை இப்போது thirumavalavan பதிவேற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நிர்வாகிகள் யாராவது பதிவு செய்திருந்தால் அதனை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. பதிவேற்றியது thirumavalavan என்பதால் தான் சர்ச்சை வெடித்திருக்கிறது. முன்பு கலைஞர் கருணாநிதி தலைமையில் மைனாரிட்டி ஆட்சி நடைபெற்ற போது காங்கிரஸ் கட்சி இதே போன்ற கோரிக்கையை எழுப்பியது. அதற்கு கலைஞர் கருணாநிதி நான் டெல்லியில் பேசிக் கொள்கிறேன் என ஒரே போடாக போட்டு இங்கிருப்பவர்களை வாயடைக்க வைத்து விட்டார். ஆனால் இப்போது அப்படி முடியுமா? திருமாவளவனிடம் தானே திமுக பேசியாக வேண்டும். திமுக மறைமுகமாக பாஜக பக்கம் சாய துடிக்கிறது. அதனால்தான் திமுக கூட்டணியில் இருந்து விலக ஆரம்பித்திருக்கிறார் thirumavalavan என்று சொல்வோரும் உண்டு. திமுகவின் பலமே கூட்டணி கட்சிகள் தான். தொடர் வெற்றிக்கும் அதுதான் காரணம். முதல் முறை ஆட்சி பிடித்த 1967இலிருந்து இதுதான் நிலைமை. அடுத்து உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவார்களா, முதல்வராகவே ஆக்கி விடுவார்களா என பல கேள்விகள் மக்கள் மனதில் எழுந்துள்ள நிலையில் கலைஞருக்கு சாமரம் வீசினோம், ஸ்டாலினுக்கும் சாமரம் வீசினோம், உதயநிதிக்கும் சாமரம் வீச வேண்டுமா என்ற கடுப்பிலேயே ஒருவேளை thirumavalavan இப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என மீசையும் முறுக்க ஆரம்பித்திருக்கலாம். இதே வேகத்தோடு அதிகாரம் பெற்று சிம்மாசனத்தில் அமர்வாரா, இல்லை பிளாஸ்டிக் சேருக்குள்ளேயே ஒடுங்கி விடுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.